அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு சென்ட்டோட விலை வந்துட்டு 7,000 ரூபாய், ஒரு ஏக்கரோட விலை 7 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மதுரை டு தூத்துக்குடி போகிற ரோட்டில் காரியப்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. காரியப்பட்டி ஏரியாவிலேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. புஞ்சை நிலம், ரோடு முன்னாடியே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. புஞ்சை நிலம் மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 7,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இடம் வித்துட்டங்காட்டிக்கு தான் வந்துட்டு நம்பர் எல்லாமே ரிமூவ் பண்ணிடுறோம். ப்ரெசென்ட்டாக போட்ட வீடியோஸ்க்கு எல்லாமே நம்பர் இருக்கும். ப்ளீஸ் கொஞ்சம் தயவு செஞ்சு செக் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.